ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற ரோடு படப்பையில் ஆன் ரோட்டில் ப்ராப்பர்ட்டி வேணுமா? வாங்க, அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாம். ஆன் ரோட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ நீங்கள் பார்த்த ரோட்லேருந்து வெறும் 150 மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் தான் இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம செரப்பனஞ்சேரியில் அந்த ஜங்ஷன்லேருந்து வெறும் 150 மீட்டரில் சரௌண்டிங் சுற்றி ஃபுல்லாக வீடுங்களும், உடனே வீடுங்க கட்டி டக்குன்னு வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன லேஅவுட் தான் இது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு இருக்கக்கூடிய லேஅவுட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த இடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2400 ரூபாய் ஒரு சதுரடி. உடனே வீடு கட்டி வரலாம். ஸோ டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு. இந்த சைட்ல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து பக்கத்தில் எல்லாமே 1 கிலோமீட்டர் ரேடியேஷன் சர்க்கிளில் தான் இருக்குது. இந்த ரோட்டில் தான் நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்துஸ்தான் காலேஜாக இருக்கட்டும், ராசி காலேஜாக இருக்கட்டும், தானிஷாக இருக்கட்டும், இல்லை கிருஷ்ணா காலேஜாக இருக்கட்டும், எல்லா காலேஜுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ஆமாம், எல்லாமே 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் சுற்றி ஃபுல்லாக வீடுங்க இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ இந்த ப்ராஜெக்டை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இதில் அவைலபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எட்டே எட்டு பிளாட் மட்டும் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.